கேரள மாநிலம் விழிஞ்சம் கடற்கரை பகுதியில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு முன்னூறு கிலோ ஹெராயின் போதைப் பொருள், ஐந்து ஏகே நாற்பத்தேழு துப்பாக்கிகள் மற்றும் பாகிஸ்தானில் தயாரிக்கப்பட்ட ஆயிரம் தோட்டாக்களை ரோந்து பணியில் ஈடுபட்ட கடலோர காவல்படையினர் கைப்பற்றிய இவ்வழக்கு என் ஐ ஏ வசம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் என் ஐ ஏ பலரை கைது செய்து தொடர்ந்து விசாரணை நடத்தியதில் திரைப்பட நடிகை ஒருவரின் முன்னாள் உதவியாளர் சென்னையை சேர்ந்த ஆதிலிங்கத்துக்கும் தொடர்பு இருப்பதாக கூறி பதினான்காவது நபராக கைது செய்யப்பட்டார். இவர் இலங்கையை சேர்ந்த குணசேகரன், அவரது மகன் திலீபன் உட்பட விடுதலை புலிகளின் முக்கிய தலைவர்கள் மற்றும் போதைப் பொருள் கடத்தல்காரர்களுடன் தொடர்பு கொண்டு ரகசியமாக செயல்பட்டு வந்ததாக கூறியுள்ளார். திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து போதைப் பொருட்கள் கடத்தல், ஹவாலா பண பரிமாற்றங்களின் முக்கிய கேந்திரமாக தமிழகம் மாறி வருகிறது என Hindu Munnani பேரியக்கம் கூறி வந்த நிலையில் தேசிய புலனாய்வு முகமை நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்தவர்களிடமும் விசாரணை நடைபெறுவது இந்து முன்னணியின் கூற்றை மெய்ப்பிக்கும் விதமாகவே உள்ளது. இனியேனும் தமிழக அரசு விழித்து காவல்துறை துடிப்புடன் செயல்பட்டு சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டும். இனிவரும் காலங்களில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிகழ்ச்சிகள் அனைத்தும் தமிழ்த்தாய் வாழ்த்துடன் துவங்கப்படும் என்று உதயநிதி கூறியுள்ளார். தமிழை வைத்து அரசியல் செய்து பலமுறை ஆட்சியில் இருந்த கட்சி இன்றுதான் தமிழ்த்தாய் வாழ்த்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. இந்த ஏமாற்று வேலையை தமிழக மக்கள் நன்கு புரிந்து கொண்டுள்ளனர். சமூக வலைதளங்களில் தமிழக மக்கள் முதலமைச்சரும் உதயநிதியும் மனப்பாடமாக தமிழ்த்தாய் வாழ்த்தை பாட முடியுமா? தமிழ் தேர்வில் அதிகமான மாணவர்கள் தேர்ச்சி பெறாமல் தோல்வி அடைந்ததிலேயே இவர்கள் தமிழ் வளர்த்த லட்சணத்தை தமிழக மக்கள் புரிந்து கொண்டனர் என்று சமூக வலைதளங்களில் தமிழக மக்கள் கேலி செய்து வருகின்றனர். உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி குற்ற வழக்குகளில் விடுதலை செய்யப்படுவோரின் வழக்குகளை ஆய்வு செய்ய குழு அமைக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. குற்ற வழக்குகளில் விடுதலை ஆகும் நபர்களை தேசிய புலனாய்வு அமைப்பு தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. ஆனால் தமிழக காவல்துறை சிறையிலிருந்து வெளிவரும் நபர்களை முறையாக கண்காணிக்காத காரணத்தால் தொடர் குற்றங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். குற்ற வழக்குகளில் விடுதலை செய்யப்படுவோரின் வழக்குகளை ஆய்வு செய்வதைப் போன்று விடுதலை ஆகும் நபர்களை கண்காணிப்பதற்கும் தமிழக அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமென Hindu Munnani வலியுறுத்துகிறது.